இந்த பூ உலகில் எப்பொழுதுமே மூன்றெழுத்து பெயர்களுக்கு ஒரு தனி பெருமையும் வசீகரமும் தொன்று தொட்டு இருக்கின்றது. இதுவரை வ வே சு அவர்கள் ஒரு முறை பேசியதை திரும்ப திரும்ப பேசியதே இல்லை. வற்றாத ஊற்றாக சொற்கள் பெருக்கெடுத்து இவரிடமிருந்து வருவதை பார்த்து வியந்து நிற்கிறோம். இதோ இந்த வ வே சு எனும் வற்றாத ஊற்று பற்றி உங்கள் கண்முன் ஒரு ஆவணப்படம் இதழ் விரித்து மலர இருக்கின்றது. குவிந்திருக்கும் இம்மலரை இதழ் பிரித்து மலராக உங்கள் முன் வெளியிட திரையிட இருப்பவர்கள் குவிகம் குழுவினர். ஆக்கமும் இயக்கமும் எஸ் எல் நாணு எனும் இன்னொரு மூன்றெழுத்துக்கு சொந்தக்கார திரு எஸ் எல் என் அவர்கள் தனது பொற்கரங்களால் இதை உங்கள் பார்வைக்கு இன்று இப்பொழுது திரையிட இருப்பவர் வி கே வி வானவில் கே ரவி அவர்கள். பாரதி கே ஜதிப்பல்லாக்கு அமைத்த வி கே வி அவர்கள் உங்கள் விழிப்பல்லாக்கில் வ வே சு அவர்களை வற்றாத ஊற்றாக பெருக வைக்க வருகின்றார் திரு வானவில் கே ரவி அவர்கள். இனி இறை வணக்கம். இறைவணக்கம் இவ்வளோ லேட்டாக வருதேன்னு பார்க்குறீங்க. முக்கியமான விஷயம், இந்த இறைவணக்கம் வந்து இவர் எழுதிய ஒரு பாடலின் ஒரு பகுதி, வ வே சு அவர்கள் எழுதிய பாடலின் பகுதி. அதனால தான் தக்க சமயத்தில் இப்போ இணைச்சிருக்கோம். வழங்குபவர் திரு சிவசங்கர் அவர்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ முடிவே இல்லாமல் என்னை நீ படைத்தாய், அதிலே ஆனந்தம் தன்னை நீ அடைந்தாய். உடலெனும் பாண்டத்தை தினம் தினம் உடைத்தாய், உடனதில் மீண்டும் புத்துயிர் நிறைத்தாய். முடிவே இல்லாமல் என்னை நீ படைத்தாய். புல்லாங்குழலாக என்னை நீ எடுத்தாய், புல்லாங்குழலாக என்னை நீ எடுத்தாய்.
மலையிலும் சரிவிலும் என்னை நீ சுமந்தாய். புல்லாங்குழலாக என்னை நீ எடுத்தாய், மலையிலும் சரிவிலும் என்னை நீ சுமந்தாய். மெல்ல உயிர் காற்றை எனக்குள் நிறைத்தாய், மெல்ல உயிர் காற்றை எனக்குள் நிறைத்தாய். மேவிடும் புதியதோர் இசையினை கொடுத்தாய். முடிவே இல்லாமல் என்னை நீ படைத்த. ஆ ஆ ஆ ஆ.
இப்பொழுது மேடம் சுதா வேதம் அவர்களுக்கும் திரு சிவசங்கர் அவர்களுக்கும் வ வே சு அவர்கள் அன்பு பரிசளித்து கௌரவிக்க இருக்கிறார். திரு வ வே சு அவர்கள் இப்பொழுது அன்பு பரிசினை சிவசங்கர் அவர்களுக்கு அளிக்க இருக்கிறார். மேடம் சுதா அவர்களுக்கு இப்பொழுது திரு வ வே சு அவர்கள், இங்கிருக்கும் அனைவருக்கும் அவரவர்கள் பேசும்போதே திரு வ வே சு அவர்கள் உடனடியாக அன்பு பரிசினை வழங்க இருக்கிறார். இந்நாள் பொன்னாள் எந்நாளும் உங்கள் நினைவில் நினைத்து நிற்பதற்காக அன்பு பரிசினை அவ்வப்போது வழங்கிவிடுகிறார். இந்த தரம் மேடையில் அமர்ந்திருக்கும் பெருமக்களே, தமது பல்வேறு அலுவல்களுக்கிடையே இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அன்பர்களே, என் முன் அமர்ந்திருக்கும் சான்றோர்களே, உங்கள் அனைவரையும் இரு கரம் கூப்பி இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கின்றேன். குவிகம் அமைப்பு இதுவரை இரண்டு ஆவணப்படங்களை திரையிடச் செய்திருக்கிறார்கள். முதலாவது ஆவணப்படம் கவிஞர் திரு வைத்தீஸ்வரன் அவர்களை பற்றியது. இரண்டாவது ஆவணப்படம்தான் இன்றைய ஹைலைட், அவர் டிலைட், வற்றாத ஊற்று திரு வ வே சு அவர்களை பற்றியது. இவை காலங்களை கடந்து இன்றும் இனி என்றும் நின்று பேசும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. இனி இவ்விழாவின் தலைமை உரையை ஆற்ற வானவில் பண்பாட்டு மைய நிறுவனர் திரு கே ரவி அவர்களை அழைக்கின்றேன். அவர் பேசுவதற்கு முன் அவருக்குரிய நினைவு பரிசினை, அன்பு பரிசினை திரு வ வே சு அவர்கள் அவருக்கு வழங்குவார்.
தெளிவரவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்தக் கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள்ளுருக்குதல், இங்கிவையெல்லாம் நீ அருளும் தொழில்களன்றோ. ஒளி வளரும் தமிழ்வாணி, ஒளி வளரும் தமிழ்வாணி அடியனேற்கு இவை அனைத்தும் உதவுவாயே. வணக்கம். இது ஒரு ஆவணப்பட வெளியீட்டு விழா. இந்த ஆவணப்படத்தை மிக திறம்பட ஆக்கம் இயக்கம் இரண்டும் செய்திருக்கும் திரு நாணு அவர்களை நான் மனமாற வாழ்த்துகிறேன். சிக்கல் சிங்காரம், தனிமரத்தோப்பு போன்ற புகழ்பெற்ற நாடகங்களின் உருவாக்கியவர். நல்லதொரு ஆவணப்படத்தை நாம் அனைவரும் கண்டு களித்தோம். தலைமை உரைன்னு போட்டிருக்காங்க எனக்கு. தலைமை ஏற்க மாட்டேன், எந்த தகவும் கேட்க மாட்டேன் என்று கவிதையிலேயே நான் பிரகடனம் செய்திருப்பவனை தலைமை தாங்கச் சொல்லும் உரிமை வாவேசுவுக்கு உண்டு, வேற யாருக்கும் கிடையாது. வாவேசுவுக்கு அந்த உரிமை இருப்பதற்கு காரணம் ஐம்பத்தைந்து கால ஆண்டு காலம் எங்கள் நட்பு ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், கவிதை எழுதத் தொடங்கிய என்னை இசையின் பக்கம் திசை திருப்பிய என் ஆசான் என்று நான் அவரை அடிக்கடி சொல்லுவேன். ஆசான் வார்த்தையை நான் மதிக்காமல் இருக்கலாமா? எனவே தலைமையை ஏற்றுக்கொண்டேன், தகுதியால் அல்ல, அவருடைய அன்பு மிகுதியால். எனக்கு அப்புறம் சிறப்புரைன்னு ஒன்று போட்டிருக்காங்க. அதை ஆற்றுவதற்கு திருப்பூர் கிருஷ்ணனை விட்டால் யாரும் கிடையாது. ஏன்னா சிறப்பாக ஒரு செந்தமிழை பிழை இல்லாமல் அப்படியே ஒரு நூலாக போடும் அளவுக்கு ஆற்றொழுக்கமாக பேசும் சிறப்புரை ஆற்றுபவர் திருப்பூர் கிருஷ்ணன். கருத்துரை ஆற்றுவதற்கு சந்துரு மாணிக்க வாசகம் என்ற ஒரு திரைப்பட இயக்குனரை அழைத்து வந்திருக்கிறார்கள். அவர் பேசப்போகிறார். எனக்கு ஒரு ரிலீஃப். எனக்கு அப்புறம் சிறப்புரை ஒன்று இருக்குது, கருத்துரை ஒன்று இருக்குது. என் தலைமை உரை சிறப்பாக இருக்க வேண்டிய அவசியமில்லை, நிறைய கருத்துக்களை நான் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் இல்லை. ஒரு ரிலீஃப் இல்லையா? வற்றாத ஊற்று, அதான தலைப்பு இந்த நிகழ்ச்சிக்கே. இந்த ஊனக்கண்ணுக்கு ஊற்றுக்கண் தெரிவதில்லை. நம்முடைய ஊனக்கண்ணுக்கு ஊற்றுக்கண் தெரிவதில்லை. அவருடைய தோற்றம், ஒரு பேராசிரியருக்கு உரிய கம்பீரம், ஒரு கல்லூரி முதல்வராயிருந்த மிடுக்கு, இவ்வளவையும் கடந்து தாண்டி நாம் கொஞ்சம் உற்று நோக்கினால் அந்த ஊற்றுக்கண் புலப்படலாம். அது கவிதையின் ஊற்றுக்கண்.
இலக்கியத்தை வளர்த்து வரும் அரும் பணி ஆற்றி வரும் சிற்றிதழ்கள்னு சொல்லுவாங்க, இந்த ஸ்மால் மேகசின்ஸ். அதுதான் பெரிய பயன் கொடுக்கக்கூடிய பணிகள் செய்வது, இந்த பெரிய பத்திரிகைகள் இல்லை. அந்த சிற்றிதழ்களில் ஒரு மூத்த சிற்றிதழின் ஆசிரியராக திருப்பூர் கிருஷ்ணனும் ஒரு இளைய சிற்றிதழின் ஆசிரியர்களாக அதை நடத்துவதாக இந்த குவிகம் இரண்டும் இங்கே சங்கமமாயிருக்கின்றன, இணைந்திருக்கின்றன. அது மகிழ்ச்சியை தருகிறது. இந்த குவிகம் இதன் முதல் ஆவணப்படத்தை வெளியிட்ட பொழுது கவிஞர் வைத்தீஸ்வரன் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றிய ஆவணப்படம், அதிலும் கலந்து கொள்ளும் பேற்றினை எனக்கு அளித்தது. அப்பொழுது நான் சொன்ன ஒரு கருத்தை இங்கே நினைத்து பார்க்கிறேன், மீண்டும் சொல்கிறேன். அப்போது சொன்னேன், நான் அதற்கு முன் வைத்தீஸ்வரன் அவர்களை பார்த்ததில்லை, அவருடன் பழகியதில்லை என்று சொல்லிவிட்டு, நான் என்ன கம்பரை பார்த்திருக்கிறேனா, இல்லை ஷேக்ஸ்பியரை பார்த்திருக்கிறேனா, பாரதியைத்தான் பார்த்திருக்கிறேனா என்று கேட்டேன். ஆனால் அவர்களையெல்லாம் வாசிக்கிறேன் என்று சொன்னேன். ஒரே இதை எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நாம் பார்க்காத ஏடுகளில் மட்டும் பார்த்து அதை பா நான் இந்த படிக்கும்பொழுது அவர்களையெல்லாம் நான் யாரோ சும்மா ஒரு ஏட்டில் இருக்கிற படிக்கிற மாதிரி இல்லை, யாமையா கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற அப்படின்னுட்டு என்ன அப்படி அப்படி வந்து ஒரு ஒரு குன்றின் மேல் உட்கார்ந்து கொண்டு வள்ளுவர் ஆசான் எனக்கு பாடம் எடுத்திருக்கிறார் இல்லையா? அப்படி வந்து அவர்களெல்லாம் விரித்த பந்தல் பிரித்ததாம் என மீன் ஒளித்தது வானமே என்று கம்பர் வந்து ஒரு காட்சிப்படுத்தி இருக்கிறார் எனக்கு. அப்படி தான் நான் படிக்கிறேன். அது படிக்கும்போது அவங்க வந்து என் அருகில் வந்து அமர்ந்து என்னுடன் அளவலாவுவதை போன்ற உணர்வுடன் தான் நான் அவர்களை வாசிக்கிறேன். இருந்தாலும் ஏடுகளில் மட்டும் தோன்றி அவர்களை நான் பார்த்து பழகி வாசிப்பதில் we only gather the greatness of the authors, not their weaknesses. But at arm's length, கை எட்டுகின்ற தொலைவில் நம்முடன் உடன் இருக்கும் நண்பர்கள் அவர்கள் எவ்வளவு பெரிய மேதாவிகளாக இருந்தாலும் we get to know their weaknesses. Therefore, please don't mistake me, I am going to now list out the weaknesses of வ வே சு. He has a weakness for music. The first weakness is he has a weakness for music. இசை என்றால் அப்படியே இளகிவிடும் இதயம் அவரது. எந்த அளவுக்கு என்றால் அவர் வந்து தியாகராஜ சுவாமிகளின் கீர்த்தனையாகட்டும், நௌஷாத் அலியின் பாடல்களாகட்டும், அல்லது ஏன் அவருடைய ஆசான் மதுரை ஜி எஸ் மணியின் பாடல்களை சொல்வதாகட்டும், அந்த இசையிலே அந்த நுணுக்கத்தை அப்படியே கரைத்து விடுவார். இதெல்லாம் சொல்லி சொல்லி தான் என்னை இசை பாடல்களுக்கு திசை திருப்பினார் என்று நான் சொன்னேன். அப்படி வளர்த்தார் என்னை.
He will even try to forgive. அதாவது ஒரு அதை ஏதாவது சின்டாக்டிக் மிஸ்டேக் ஆர் அந்த லிரிக்கில் ஏதாவது ஒரு சின்ன பிழை இருந்தால் கூட அந்த மியூசிக் அதை செய்து சரி செய்துவிடும் என்று அதை தட்டி கொடுக்கின்ற ஒரு தாராள மனம் அவருக்கு இருந்தது. That's why I say music is his weakness. சரி, ஒன்றாச்சு. ரெண்டாவது, what is the second one? அவருடைய அடுத்த வீக்னஸ் என்னன்னு கேட்டால், எல்லா இடத்தையும் எங்கே போனாலும் கலகலப்பாக்கிடுவார். அவர் தான் போகின்ற எந்த சூழலாக இருந்தாலும் அதை கலகலப்பாக்கி விடுவார். இப்போ ஜாகிரதையாக இருக்கணும். எங்கேயாவது இந்த சமயத்தை சொல்லக்கூடாது, வேற ஒரு மாதிரி வீட்டுக்கு நம்ம போயிருக்கோம்னா அந்த இடத்துக்கு அவர் வந்தால் ஜாகிரதையாக இருக்கணும், சிரிக்க வச்சிருவார். எந்த சூழலையும் கலகலப்பாக்கக்கூடிய ஒரு திறந்த மனம் படைத்த, களங்கமற்ற மனம் படைத்த ஒரு மனிதர். ரைட். மூணாவது நான் அவர்கிட்ட பார்க்கறது வந்து ரௌத்திரம் பழக தவறியவர். பாரதியார் சொன்னால் ரௌத்திரம் பழகுன்னுட்டு, அது அவருக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு அவர் யார்கிட்டையும் சினப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. அவ்வளவு மென்மையான இதயம். அவருடைய மென்மைக்கு நான் ஒரே ஒரு இது சொல்கிறேன். இப்போ எல்லாரும் பாடினாங்க இல்லையா, நல்லா அருமையாக பாடினார் அவர். முடிவே இல்லாமல் என்னை நீ படைத்தாய், அதிலே ஆனந்தம் தனை நீ. இங்கே வந்து ஒரு புலவன் சாதாரணமாக என்ன எழுதியிருப்பான்னா, படைத்தாய்க்கு அப்புறம் அடைத்தாய்ன்னு எழுதியிருப்பான். எழுதலை அவர், அடைந்தாய்ன்னு மென்மையாக எழுதுறார். இந்த டகூருடைய அந்த மென்மையை வாங்கி கொண்டு அவர் அதை பாடு, அதான் that is வ வே சு. அந்த மென்மை, அந்த மென்மைத்தன்மை வ வே சு. அதனால தான் அவர் நான் சொன்னேன். அதை நெக்ஸ்ட் வீக்னஸ் என்னன்னு கேட்டால் unstoppable exuberance, that is his weakness. நான் சொல்லுவேன், விவிஎஸ் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பே இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத பார். He cannot, he cannot stop, he cannot stop. When he starts pouring out, it simply comes out. Who, who can go and stop at waterfalls that is falling down like that? நயாகராவை போய் நிறுத்த முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு unstoppable exuberance, that is his weakness. Right. இவர் வந்து இன்னொரு வீக்னஸ் என்னன்னு கேட்டால், பிறர் கவிதைகளை எடுத்து பிறர் படைப்புகளை எடுத்து பாராட்டுகின்ற தாராள மனம் எந்த படைப்பாளிக்கும் சட்டுன்னு வந்துடாது. இவருக்கு அது ரொம்ப அதிகம் இருக்கு. எங்கே பேச சொன்னாலும் அப்படி மணிக்கணக்காக அதை ரசித்து பேசுவார். ஒரு உதாரணம் சொல்கிறேன். என்னுடைய வரி சாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு வரியை அவர் ரொம்ப அசாதாரணமாக ஆக்கி வியக்கக்கூடியவர். நடுக்கங்கள் உருவாகும் ஏகாந்தத்தோடு நதி கூட நடமாட முடியாத காடு அப்படின்னு நான் ஏதோ ஒரு பாட்டில் எழுதியிருக்கேன். அதை வச்சு ஒரு மணி நேரம் பேருரையாற்றி இருக்கிறார். நானே மலைச்சு போய் கேட்டேன். அப்படிப்பட்ட ஒரு விசால மனமுடைய ஒரு கவிஞர்.
இதையெல்லாம் கடந்து இப்போ இவருடைய குணங்களை, குன்றென நிமிர்ந்து நிற்கும் இந்த பாசிட்டிவ் குணங்களை பற்றி நான் சொல்ல போகிறேன். இப்போது அடிக்கடி நம்மெல்லாம் சொல்கிறோம், என்னடா சீன் போடுற, சீன் போட்டு காட்டுறேங்கிறது இப்போ ரொம்ப வடிவேலு டைலாக் மாதிரி ஆயிடுது. ஆனால் கவிஞர்கள் சீன் போட்டு காட்டுறாங்க. இப்போது கம்பர்கிட்ட போனோம்னா அவர் எந்த மாதிரி சீன் போடுறார் பாருங்க. தண்டலை மயில்களாட, தாமரை விளக்கம் தாங்க, கொண்டல்கள் முழவின் ஏங்க, குவளை கண் விழித்து நோக்க, தென்திரை எழுதி காட்ட, தேன் பிழி மகரையாழின் வண்டுகள் இனிது பாட, மருதம் விற்றிருக்கும் மாதோ. அப்படியே அந்த அந்த காட்சியை எப்படி ஒரு ஒரு நடனம் நடக்கிறது, எப்படி அந்த மருத அரசி வீற்றிருக்கிறாள் என்ற காட்சியை நமக்கு காட்சிப்படுத்துகின்ற கவிஞர்கள். இது வந்து ஒரு அசையா ஓவியம் படைக்கும் ஓவியம் இல்லை, ஒரு அசைகின்ற காட்சி, டைனமிக் not static, டைனமிக்காக ஒரு காட்சியை புலப்படுத்துகின்ற கவிஞர்கள். அந்த வழியில் அந்த மரபில் வந்தவர் வ வே சு. இதை நான் சொல்கிறேன் பாருங்க, அவருக்கு ஏன் நான் அந்த கம்பரை சொல்லிட்டு இதை நான் சொல்கிறேன்னா, அவருடைய பாடல்களில் ரொம்ப நாங்கள் பே வந்து ரசிக்கிற பாடல் இளமை கனவுகள் எங்குறைந்தனவோ இசையினில் திரும்ப வந்துயிர்த்தனவோ. அந்த பாட்டு வளர்ச்சி ராகத்தில் ரொம்ப அருமையான பாட்டு. அதில் ஒரு ஸ்டான்ஸாவை மட்டும் நான் சொல்லி காமிக்கிறேன். ஆலமரத்தடி அரசர்கள் ஏறும் ஆசனமாகும் கவரிகள் வீசும் வேலங்கொம்புகள் வேலம்பாகும் வேடிக்கையாய் ஒரு போர்ப்படை ஓடும். என்ன சொல்கிறார்? ஆலமரத்தடி, அதில் ஒரு ஹம்ப் மாதிரி அந்த இதெல்லாம் இருக்கும், ஒரு சின்ன குன்று மாதிரி, அதில் ஒரு ராஜா மாதிரி ஒரு பையன் உட்காந்துருப்பான். ஒரு அஞ்சாறு பசங்க வந்து இந்த வேப்பங்கொம்பை வச்சுட்டு அப்படி போர்ப்படை மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குமா. அந்த காட்சியை காட்சிப்படுத்துகிறார். எப்படி தண்டலை மயில்களாட என்று கவிச்சக்கரவர்த்தி கம்பர் ஒரு காட்சியை டைனமிக்காக அப்படி கொண்டு வந்து நிறுத்தினானோ, அதை போல டைனமிக் அந்த ஒரு பொய்டிக் விஷனை நமக்கு ஏற்படுத்துகின்ற கவிதைகளுக்கு சொந்தக்காரர் வ வே சு அவர்கள். கவிதை விடுங்க, கசல் அவர் எதை எதையும் விட்டு வைக்கல. கசலை வந்து தமிழில் இதை விட அழகாக சொல்ல முடியும் பாருங்கள். எவ்வளோ கசல்ஸ் நீங்கள் கேட்டிருப்பீங்க. தமிழில் ஒரு கசல் ரொம்ப அருமையாக, ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். களவு போகாதா, கதவை திறந்து வைத்திருந்தால் களவு போகாதா, விழி கதவை திறந்தே வைத்திருந்தால் மனம் களவு போகாதா அப்படி கூட அது அருமையான அதெல்லாம். வண்ணங்கள் என் கை நிறைத்திருக்கும், நான் வானவில்லுக்காகவே ஏங்குகிறேன். அவருடைய பாட்டு முதல் பரிசு பெற்ற பாடல். அந்த கிருஷ்ணா சீனிவாஸ் அவர்களிடம் முதல் பரிசு பெற்ற பாடல். வண்ணங்கள் என் கை நிறைத்திருக்கும், நான் வானவில்லுக்காகவே ஏங்குகிறேன். எண்ணங்கள் எழுத்தாகி போன பின்னே நான் எழுதாத கவிதைக்கே ஏங்குகின்றேன். Beautiful song. இப்படிப்பட்ட ஒரு கவிஞரை நாம் வாழ்த்தாமல், we have to celebrate, we have to celebrate வ வே சு, கொண்டாடப்பட வேண்டியவர். சரி, இதெல்லாம் சொல்லியாச்சு. கொஞ்சம் கலகலப்புக்கு என் வாழ்க்கையில் என்னோட அவரோட சம்பந்தப்பட்ட ஒரு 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 இரண்டு நிகழ்ச்சிகளை நான் நினைத்து பார்க்கிறேன். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் இவர் நம்முடைய சுப்பு, ரமணன் இவங்கெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நெருங்கி வந்தாங்க. நைன்டீன் செவன்ட்டீஸ் நாங்கள் நார்த்தன் லேனில் இருந்தோம் மந்தவெளியில். என்னன்னு கேட்டால் அப்போ ரொம்ப இவரும் ரமணனும் வெற்றலை பாக்கு பிரியர்கள். எப்போ பாரு வெத்தலையை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அச்சா, அவங்க வந்து அவங்க வந்து கவிதை சொ சொல்லுவாங்க, என்ன கொஞ்சம் சொல்ல சொல்லுவாங்க. எதுக்குன்னு கேட்டால் அந்த சமயத்தில் வெத்தலை பாக்கு போட்டுக்கலான்ட்டு அப்போ போட்டுருவாங்க. நான் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருப்பேன். இது சோபனா உட்காந்து ரசிச்சுட்டு இருப்பா. சோபனாவுக்கு ஒரு பெரிய கவலை என்னன்னு கேட்டால், இவங்க கவிதை சொல்றதெல்லாம் இருக்கட்டும், இவங்க பாட்டுக்கு வெத்தலை பாக்க போட்டு சிரிச்சு சிரிச்சு ஏதாவது பண்ணி அந்த செவரெல்லாம் கரையாயிடுத்துனா என்ன பண்ணுறதுன்னு ஒரு கவலை. அதனால அவங்கள மிரட்டி வச்சுருந்தா, ஏதாவது ஒன்று அங்கே வாஷ் பேசின் இருக்கு, அங்கே போயிட்டு வாங்கன்னுட்டு. நான் ஏதாவது ஒரு நல்ல வரி சொல்லிட்டா உடனே பாராட்டாமல் இருக்கவும் முடியாது, ஆனால் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் கடகடன்னு ஓடி போய் வாஷ் பேசினில் வாஷ் பண்ணிட்டு வந்து பலேன்னு சொல்லுவார் இவர். அது வரைக்கும் நான் அடுத்த வரி சொல்லாமல் காத்துன்னு இருக்கணும். இப்படி ஒரு சங்கடம். அந்த நிகழ்ச்சியை நினைத்து பார்க்கிறேன். அந்த மாதிரி நிறைய எங்கள் வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகள் இருக்குது. இப்போது இன்னொரு நிகழ்ச்சி என்னன்னு கேட்டால், ஜஸ்ட் நோட்டட் டவுன், ஒன்றும் மறந்து போயிடக்கூடாதுன்னுட்டு. புது ஸ்கூட்டர் ஒன்று வாங்கினேன். அப்போ வந்து நைன்டீன் செவன்ட்டீஸில் ஸ்கூட்டர் வந்து ஆயிரம் ரூபா கம்மி, பாண்டிச்சேரியில் போய் வாங்கினான். இதுக்காக போய் பாண்டிச்சேரியிலேருந்து டெலிவரி எடுத்துன்னு வரணும். எனக்கு ஸ்கூட்டரே ஓட்ட தெரியாது, ஆனால் ஸ்கூட்டர் வாங்கிட்டேன். என் இதுவே அப்படி தான். எனக்கு வாழ்க்கை வாழ்வதை கற்றுக்கொள்வதற்கு முன்னால் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதை மாதிரி ஸ்கூட்டர் ஓட்ட கற்றுக்கொள்வதற்கு முன்னால் ஸ்கூட்டர் வாங்கிட்டேன். அதை ஓட்டிட்டு வரணுமே பாண்டிச்சேரியிலேருந்து. ஓ ஆவேசை பிடிச்சி கூட்டின்னு பாண்டிச்சேரிக்கு போனேன். போனதெல்லாம் கரெக்டாக அங்கே ஸ்கூட்டரை டெலிவரி எடுத்துட்டோம். ஆனால் அந்த சீட் கவர் வாங்குறதுக்கு பணம் இல்லை இப்போ என்கிட்ட.
அதை மெட்ராஸில் போய் வாங்கி வாங்கிக்கலாம். ஏ இருந்த காசில் அங்கே ஸ்கூட்டரை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். சீட் கவர் எவ்வளோ முக்கியம்னு தெரியல, இவ்வளோ மைல் வரணுமேன்ட்டு. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு பாருங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் பட்ட வேதனை, அந்த வேதனையை மறப்பதற்காக அவர் ஒரு பாட்டு பாட நான் ஒரு பாட்டு பாட இப்படி பாடிக்கிட்டே ஒரு மூணு நாலு மணி நேரம் மெட்ராஸ்க்கு வந்து பாதராத்திரியில் சேர்ந்தோம் அப்பான்னுட்டு. அதை நினைத்து பார்க்கிறேன். நினைத்தால் எனக்கே சிரிப்பு வரும் சமயத்திலே. நன்றி. நாம் கொண்டாடுவோம் வாவேசுவை.
மிக்க நன்றி ரவி சார். இசைக்கு திசை திருப்பிய ஆசானை பற்றி மிக அருமையாக சொன்னார். அவரோட வீக்னஸ் எல்லாம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வற்றாத ஊற்றோட மற்ற ஊற்றுக்கண்களை எல்லாம் திறந்து விட்டார். மெட்ராஸ் டு பாண்டிச்சேரி பயணமும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. மிக்க நன்றி சார். அடுத்தபடியாக சிறப்புரையாற்ற வருபவர் அமுதசுரபி பத்திரிகையின் ஆசிரியர் கலைமாமணி முனைவர் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள். திரு கிருஷ்ணன் அவர்களுக்கு வ வே சு ஐயர் இப்பொழுது அன்பு பரிசு ஒன்றினை அளிப்பார். நன்றி ஐயா.